தீபாவளி திருநாள் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் ஈப்போவில் இந்தியர்களின் பாரம்பரிய வர்த்தக பகுதியான லிட்டில் இந்தியா களை கட்டியது. ஈப்போ லிட்டில் இந்தியாவில் இம்மாதம் 6ஆம் தேதி முதல் தீபாவளி முதல் நாளான 19ஆம் தேதி வரை தற்காலிக கடைகள் அமைக்கப்பட உள்ளன. இந்த ஆண்டு தற்காலிக கடைகள் மற்றும் தீபாவளி கலை இரவு நிகழ்ச்சிகளை நடத்த ஈப்போ மாநகர் மன்றம் லிட்டில் இந்தியா வணிகர்கள் சங்கத்திற்கு அனுமதியை வழங்கியுள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் தி விக்னேஸ்வரன் கூறினார். இதில் வணிகம் செய்ய விரும்பும் சிறு தொழில் வணிகர்கள் தங்களின் சங்க பொறுப்பாளர்களுடன் தொடர்பு கொள்ளலாம் என்று விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார்.
இந்த வருஷம் தீபாவளி நிகழ்ச்சியும் தீபாவளி சந்தையும் இந்த வாரம் 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. தீபாவளி சந்தை வந்து 6ஆம் தேதியிலேருந்து தீபாவளிக்கு முத நாள் வரைக்கும் 14 நாள் வந்து இங்கே இப்போ லிட்டில் இந்தியாவில் வந்து ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து 14ஆம் தேதியிலேருந்து தீபாவளி முத நாள் வரைக்கும் கலை நிகழ்ச்சி இங்கே வந்து எப்பொழுது மாதிரி வருஷம் வருஷம் மாதிரி இங்கே நம்ம ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் வந்து இப்போ கடை வந்து கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஆரம்பித்தாச்சு. இப்போ லிட்டில் இந்தியாவில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எல்லாமே எப்பொழுது மாதிரி வருஷம் வருஷம் மாதிரி எல்லாமே ஸ்மூத்தாக நல்லபடி போய்கிட்டு இருக்குது. சிறு வியாபாரிகள் யாராவது வந்து இல்லை வியாபாரம் பண்ணுறவங்க யாராவது வந்து இன்னும் கடை வேணும்னா நம்மளை வந்து இங்கே இப்போ லிட்டில் இந்தியாவில் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நிகழ்ச்சி வந்து நல்லபடியாகவும் ஸ்மூத்தாகவும் நடக்கிறதுக்கு போன வருஷம் நடந்து ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு. அதனால் இந்த வருஷமும் நம்மள்ட்டே கொடுத்துருக்காங்க. இதுக்கு திருப்பி நம்மள்ட்டே கொடுத்ததுக்கு வந்து நம்ம மொதல் வந்து YB சிவனேசனுக்கு வந்து இந்த வேலையில் நான் நன்றி சொல்கிறேன். அப்புறம் இப்போ மஜ்லிஸ் பெர்பண்டாரான் இப்போ நான் அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அப்புறம் பேரா ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுக்கும் இந்த வேலையில் ஒரு நன்றி சொல்கிறேன். இந்த வருஷமும் நல்லபடியாக நடக்கும். அதனால் எல்லாமே வந்து இந்த 6ஆம் தேதியிலேருந்து வந்து இப்போ லிட்டில் இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா சந்தை எல்லாமே ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து எப்பொழுது மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஷாப்பிங் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க வருஷம் வருஷம் மாதிரி. ரொம்ப நன்றி.
தற்காலிக கடைகள் அமைக்கப்படுவதற்கும் கலை விழா ஏற்பாடு செய்யப்படுவதற்கும் மீண்டும் சங்கத்திற்கே அனுமதி தந்துள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் மற்றும் ஈப்போ மாநகர் மன்றத்திற்கு விக்னேஸ்வரன் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.